Hey guys, it's Monday morning. இன்றைக்கி எழுந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கோலம் போட்டாச்சு. இன்றைக்கி ஆல்மோஸ்ட் சீக்கிரம் எழுந்துட்டேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம். ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு விளக்கு ஏற்றிட்டு யாழினி குட்டிக்கு இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு பப்பாயா வச்சாச்சு. அண்ட் then egg வேக வச்சுருந்தேன், அது ஒன்று வச்சுட்டு கேரட் பொரியல், அப்புறம் அதிலே போட்டு கேரட் சாதம் மாதிரி பண்ணி கொடுத்துட்டேன், கொஞ்சமாக கீயும் உப்பும் ஆட் பண்ணி. அதுக்கப்புறம் எங்களுக்கு முந்தா நேற்று நைட்டே வந்து சுண்டர் கடலையும் பச்சை பயிரும் வந்து ஊற வச்சுருந்தேன். அதை வடிகட்டிட்டு முளை கட்டி வச்சுருந்தேன். அதை வந்துட்டு 2 விசில் விட்டு எடுத்துகிட்டு சால்ட்டு கேரட் போட்டு எடுத்துக்கிட்டோம். அப்புறம் பப்பாயா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. இன்றைக்கி வெளியே போயிட்டு வரும்போது கொஞ்சம் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டு பூவில் தண்ணி இல்லாமல் இருந்துச்சுன்னா கவரில் போட்டு நாட் போட்டு வச்சிங்கன்னா 3-4 நாளைக்கு மேலே நல்லாயிருக்கும். முக்கா இருக்கும்போதே வச்சிட்டிங்கன்னா ஃப்ளேவரும் மாறாது, பூக்கவும் பூக்காது. இன்றைக்கி லஞ்சுக்கு சாதம், பாலக்கீரை, உள்ளிக்காரம் வந்து தான் மத்தியானம் தான் செஞ்ச பாலக்கீரை மட்டும், கேரட் பொரியல் அண்ட் அன்னபூர்ணா தேங்காய் பால் முறுக்கு அண்ட் நெய் கேக் my favourite ஆயிடுச்சுங்க. Thank you.